இன்னைக்கு என்ன சாட்டர்டே வெளில போலாமாங்க?
சாட்டர்டே வெளியே போகலாம் தான்.
ம்,
எங்க இட்டு போகணுன்ற நீ இப்போ?
பீச்சுக்கு போகலாம்.
பீச்சுக்கு போகலாமா?
நீ அங்க போய் ஸ்கூல் சாத்தமே வேற பீச்ல.
ம்,
ஆ, அந்த மாதிரி பீச்சுக்கு போலாமா?
ஆ ஆ அங்க கூட
ஜாலியா இருக்கும்.
இந்த பொண்ணு வேற தும்மி
நான் சாத்தமே.
ஆ,
கிடக்குது, பனி வேற பேஞ்சு கிடக்குது, இந்நேரத்துக்கு பீச்சுக்கு போகணுன்றீங்க. ஏதோ காந்தான்னு ஒரு படம் நெட்ஃபிளிக்ஸ்லயோ இதுல ரிலீஸ் ஆகுது அன்னைக்கு. எதனா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தனா நம்ம தேட்டர்ல போய் உட்காந்து படத்தை பார்க்கலாம். யாரு யார் யார் பீச்சுக்கு வரீங்க கை தூக்குங்க. என்ன இது எல்லாருமே கை தூக்குறாங்க?
எல்லாருமே கை தூக்குறாங்க. அப்ப நம்ம தான்.
அப்பனா பீச்சுக்கு தான் போகணும்.
சரி சரி, நாளைக்கு சண்டே பீச்சுக்கு கண்டிப்பா இட்டு போறேன். இன்னைக்கு டைம் வேற ஆயிடுச்சு, மணி செவன் தேர்ட்டிக்கெல்லாம் பீச்சுக்கு போனாக்கா ரொம்ப லேட் நைட் ஆகிடும் வரதுக்கு. இன்னைக்கு எதனா ஸ்நாக்ஸ் செய்ய இந்த நம்ம தேட்டர்ல அந்த காந்தா படத்தை பார்க்கலாம்.
என்ன பாப்கார்ன் போச்சு இல்லாம, ஏன்னா அதான் ஈஸியா செஞ்சிடலாம்.
அதுக்கே ஓகே ஓகே. உன்னால முடிஞ்ச ஸ்நாக்ஸ் சரிம்மா, உன்னால முடிஞ்ச ஸ்நாக்ஸை செஞ்சு எடுத்துமாமா. நம்ம இன்னைக்கு தேட்டர்ல படத்தை பார்க்குறோம், ஓகேவா?
பாப் பாப்கார்ன் வேண்டாம்ப்பா, வேற ஏதாவது செய்ய சொல்லுப்பா.
அதான் ஒரு
சரி, அப்போ மிளகா பஜ்ஜி நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. நீ மிளகா பஜ்ஜி செய்யற, ஓகே.
மிளகா பஜ்ஜி.
ம் ஓகே, எழுதி போலாம்.
இப்ப பஜ்ஜி
வாழைக்காய் பஜ்ஜி.
ஓகே, நீ போய் அந்த வேலையை ஆரம்பிமா.
ஒரே மாவுல ஆனியன் பஜ்ஜி இருந்தாலும் போட
நீ போய் நீ போய்
பஜ்ஜி பஜ்ஜி சட்னி, அப்புறம்
வேண்டியதான். ஒரு டீயா
டீ.
tea, strong tea.
okay, எல்லாரும் கை
Okay.
Okay okay
தூக்குங்க. ஓகே,
இதான் நைட் சாப்பாடு.
okay.
அது
அது அப்புறம்.
கரெக்டான.
ஓகே
சரி, எல்லாரும் எழுந்து போயிட்டு பஜ்ஜி ரெடி பண்ணுங்க. நாங்க தேட்டர் ரெடி பண்றோம்.
சரி, ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை.
ஓகே
ஒருத்தவங்க சட்னி அரைங்க, ஒருத்தவங்க பஜ்ஜி பஜ்ஜிக்கு
அப்ப நான் தேட்டர் ரெடி பண்ண போறேன்.
ஓகே.
நீ தியேட்டர் ரெடி பண்ணு, ஒருத்தவங்க சட்னி.
நான் நீங்க இது எல்லாமே பண்றீங்களான்னு நான் நோட் பண்ண வெரிஃபை
சூப்பர்வைஸ் பண்ண
நீ என்ன டீ
பண்றேன். Okay,
போறேன் சார்.
நீ என்ன டீ போட்டுறியாப்ப?
no no no, tea வந்து ரசம் மாஸ்டர் போடுவாங்க.
திவ்யா இன்னைக்கு பீச் இல்லையா திவ்யா?
ஆ, வேற எங்க போறோம்?
இன்னைக்கு காந்தா படம் நம்ம தேட்டர்லயே பார்க்கணும்.
காந்தா படம் தேட்டர்லயா பஜ்ஜா?
பஜ்ஜியா?
உனக்கு என்ன பஜ்ஜி வேணும்?
ம், மிளகா பஜ்ஜி.
இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் யாருக்கு நைட் சாப்பாடு வேணும்? ஆடாச்சே,
ஏய், இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கம்முன்னு விட மாட்டீங்க. படம் பார்த்து மறுபடியும் வந்து கேட்பீங்களா?
எஸ்.
கண்டிப்பா கேட்பாங்க நீங்க எல்லாரும்.
இப்ப
சரி, போய் செய்ய ஆரம்பிங்க.
சரி, இப்ப செய்ய ஆரம்பி, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு.
ஓகே, வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலாம்.
நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எண்ணெயை ஃபஸ்ட்டு ஸ்லோவில் காயட்டும்.
இது என்ன என்ன?
இதோ மிஸ்டர் கோல்டு ஸ்லோவில் காய வச்சுட்டு மாவு கரைச்சிட்டேன். இது எல்லாத்தையும் அரிஞ்சின்னு வந்துட்டேன். கொடை மிளகா, வாழைக்காய் பஜ்ஜிக்கு, இது உருளைக்கிழங்கு, இது வெங்காயம்.
ஓ, இது நாலுமே நாலு பஜ்ஜியா?
நாலுமே. ஆமாம், நாலு பேர் நாலு கேட்டிருக்காங்கல்ல, அதனால சரி அதையும் போட்டுடலாம்.
ம்.
இது ஒரு கப்பு
அது என்னது?
கடல மாவு ரெண்டு கப்பு.
இப்ப எத்தனை பஜ்ஜி வர மாதிரி போட போறேன்?
அப்படிலாம் கணக்கு பண்ணல, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வரும். இது இது ரெண்டு, இது பச்சரிசி மாவு ஒரு கப், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, இது பெருங்காயம், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு
உப்பு எவ்வளோ?
உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான்.
எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் போறேன், இதுக்கு மட்டும்
கரையாது இல்லை சிமித, கல் உப்பு கரை. இது மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் தான் போடணும். மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி திக்காக பேட்டர் ரெடி பண்ணிட்டாக்கா அவ்வளோதான், பஜ்ஜி ரெடி. ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த கண்டென்ட்ல இருந்தால் தான் நம்மளுக்கு சாஃப்டாக நல்லா அழகாக வரும், நல்லா பஃபியாக. அந்த காஷ்மீரி தூள் போட இந்த கலர் வரும். இப்போ போட்டுடலாமா? ஃபஸ்ட்டு வாழைக்கால் ஆரம்பிப்போம்.
என்ன காஞ்சிருச்சா?
காஞ்சிட்ருக்கோம். ஓகே ஓகே, இப்படி போட்டு பொறுமையாக இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணிட்டு பீச்சுக்கு இட்டும் போய் ரெண்டு பஜ்ஜி வாங்கி கொடுத்து சுண்டல் வாங்கி கொடுத்து இட்டுன்னு வருவீங்கன்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போகலான்னாக்கா மறுபடியும் எண்ணெயும் பஜ்ஜி போட வைக்கிறீங்க.
எண்ணெயில தான் பஜ்ஜி போட முடியும்.
எண்ணெயில தான் போட முடியுமா? இருந்தாலும் ஃப்ரீயா ஜாலியா அப்படி போகலான்னு பார்த்தாக்கா இது மாதிரி பண்றீங்க. பனி ஒரு காரணத்தை காமிச்சு என்னை பஜ்ஜி போட வச்சிட்டீங்க மொத்தல.
அவங்களுக்கு மூடு இல்லை, இல்லைன்னாக்கா கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு மூடு கிடையாது, அந்த படம் பார்க்குற மூடில் இருக்கிறாங்க இப்போ எல்லாம். நல்லா சேர்ந்து எப்படி இருக்குது, இதான் ரியல் கலர். எப்படி இருக்குது? நம்ம வெளியிலாம் வாங்கி சாப்பிட்டோம்னா டார்க்காக இருக்கும், ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஃபுட் கலர்லாம் போட்டுருப்போம். இது நேச்சுரலாக இருக்கும். நெக்ஸ்ட் மிளகா பஜ்ஜி போடலாம். ஒரு மிளகா நாலாக கீறி எடுத்துக்கினேன். வெளியிலலாம் நான் இந்த மிளகாவை ஒரே மிளகாவாக போடுவாங்க, நல்லா கொஞ்சம் கனமாக பெருசாக இருக்கும். குற்றாலத்துலாம் பார்த்துருக்குறல்ல மிளகா பஜ்ஜி, அது கொஞ்சம் உருட்டா பெருசு பெருசாக இருக்கும்.
ம்.
அது பார்த்தா உள்ள மசாலாலாம் ஏறியே இருக்காது. அதனால நான் ஒரு மிளகாவை நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அதெல்லாம் எடுத்தியா எடுக்கலையா?
விதையா அப்பாக்கெல்லாம் எடுக்கல, சின்ன பசங்க சாப்பிட்றதுக்கு அது மட்டும் லைட் லைட்டாக தட்டிட்டேன்.
அது எப்படி கண்டுபிடிப்ப இப்போ?
அது தனித்தனியாக போட்டு கொடுக்க வேண்டியதுதான். இது ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ
ரெண்டு முடிஞ்சிருச்சு.
இப்போ பொட்டேட்டோவும் வாழைக்காவும் போடலாம்.
Potato onion ma'am
Potato sorry potato onion. இது பொட்டேட்டோ
ரெண்டுமே ஒன்றா போடலாமா மேம்?
அது போடலாம். இவன் இடமா இருக்குல்ல. இது ஆனியன். ஆனியனை இப்படியும் போடலாம், இல்லை ரிங் டைப்பாக போட்டால் இன்னும் பகோடா மாதிரி அது ஒரு அது ஒரு மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக. முட்டை வேணும்னா முட்டையில் போடலாம். இன்னைக்கு சா இன்னைக்கு சாட்டர்டேன்றதால முட்டை கட்டு எல்லாத்துக்கும் இதே மாவு தான். ரெடி ஆயிடுச்சு.
இது வெங்காய பஜ்ஜி. வெங்காய பஜ்ஜி இது மாதிரி இது மாதிரி மொத்தமாக இருக்கிறத விட இது மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும், ரிங் ரிங்காக. இது மாதிரினா உள்ள வெங்காயம் அப்படியே ஃப்ளாட்டாக அப்படியே இருக்கும்ல, இது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, டீ கொதிச்சுன்றது. இப்போது பாப்கார்ன் பொரிச்சிக்கலாம் குழந்தைக்கு. என் பேரனுக்கு பாப்கார்ன் தான் பிடிக்கும், அதனால பாப்கார்ன் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிக்கலாம். பாப்கார்ன் இவ்வளோ பாப்கார்ன் இட்டால் எவ்வளோ பாப்கார்ன் வருதுன்றத வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு இதை போட்டு லைட்டாக கலரினே இருந்து கொஞ்சம் சூடு ஏறினோடனே இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு ஃபுல் ஃபுல் தீ வச்சு மூடிட வேண்டியதான். எவ் இப்போ இந்த சின்ன கப்பில் போட்டது எவ்வளோ வருதுன்றத ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டூ மினிட்ஸ் போதும்.
ஒரு பக்கமா
இப்போ எப்படி பொரியுதுன்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா? அது மாதிரி பொரிச்சு கடாய் ஃபுல்லாக வரும், பார்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாப்கார்ன், பார்க்கலாமா? வாவ், சின்ன கப்ல போட்டது எவ்வளவு பாப்கார்ன் வந்துருக்குது பாத்தீங்களா? சூப்பரா வந்துருக்குது, எல்லாமே பொரிஞ்சிருக்குது.
இதுதான் நம்மளுக்கு பக்கெட் பாப்கார்ன் சொல்லிட்டு ஏமாத்துறாங்க.
ஆமா, இரநூறு நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபான்னு மா அதுவும் மால்லாம் போனா பயங்கர ரேட் போட்டு விற்கிறாங்க. ஆனா பாப்கார்ன் பார்த்து வாங்கணும், கொஞ்சம் குண்டு குண்டா இருக்கணும் அந்த கார்ன்.
என்னம்மா எல்லாம் சுட சுட ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
பரவாயில்லையே, கால் மணி நேரத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். டீ வேற கூட வந்துக்குது, பாப்கார்ன் வேற கூட வந்துக்குது.
ஆமா ஆமா,
ஓகே, எல்லாத்தையும் சர்வ் பண்ணி எல்லாம் சாப்பிடலாமா?
ஓகே.
ம்
இது டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது வெங்காய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி.
வெங்காய பஜ்ஜி நான் தான் கேட்டேன், சூப்பராக இருக்குமா. ம்
ஓகே,
வாவ், நல்லா இருக்கு.
டிஷன் பாப்கார்ன் தான். டிஷன் பாப்கார்ன் கேட்டல, நல்லா இருக்கா?
சட்னி சட்னி வச்சுக்குவா, சட்னி வச்சுக்குவா.
சட்னி சட்னி பிளேட்ல வச்சுக்கோ.
ஓகே, டீக்கு நல்லா டீ சுட சுட டீ இருக்குது, பஜ்ஜி இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
இதை முடிச்சுட்டு நம்ம போய் அந்த படத்தை பார்க்கலாம் வாங்க.
ஓகே. பஜ்ஜி எப்படி சூடாக சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது வந்து பொட்டேட்டோ பஜ்ஜி, சூடாக சூப்பராக ம் எம்மியாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் படம் பார்க்க போகிறோம்.
வாங்க போலாம்,
ஓகே, வாங்க தேட்டருக்கு
ஓகே, வாங்க போலாம்.
வாங்க.
வாங்க. இன்னைக்கு எல்லாம் தேட்டருக்கு வாங்க, காந்தாரா படம் பார்க்கலாம். Welcome welcome welcome.
Kantha.
Kantha படம் பார்க்க போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படம் பார்த்தாச்சு. இன்னைக்கு பொழுது நல்லபடியாக போச்சு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.